காசா மக்கள் மீது ஒரு மாதமாக குண்டுவீச்சு. ஞாயிற்றுக்கிழமை நாற்பத்தி ஐந்து பேர் பலி. மொத்த பலி எண்ணிக்கை ஒன்பதாயிரத்து எட்நூறாக உயர்வு. உலகம் முழுவதும் போராட்டங்கள் நடந்தும் ஐநா மன்றத்தில் நூற்றி இருபது நாடுகள் ஒன்று சேர்ந்து தாக்குதலை நிறுத்தச் சொல்லியும் அமெரிக்காவின் ஆசையுடன் இஸ்ரேல் தொடர்ந்து அப்பாவி காசா மக்கள் மீது குண்டு வீசி வருகிறது. மத்திய காசாவில் இரண்டு வீடுகள் மீது இஸ்ரேல் குண்டு வீசியதில் நாற்பத்தி ஐந்து பேர் பலியாகியுள்ளனர். பலியானோர் எண்ணிக்கை ஒன்பதாயிரத்து எட்நூறாக உயர்ந்துள்ளது. வடக்கு காசாவில் எந்தவொரு இடத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த முடியும் என்ற சூழல் உருவாகியுள்ளது. மக்கள் அங்கிருந்து வெளியேற முடியாத நிலை உருவாகியுள்ளது. பாதுகாக்கப்பட்ட பகுதி என இஸ்ரேல் அறிவித்த பகுதிகளிலும் தெற்கு காசாவில் தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. காசா சிட்டியை குறிவைத்து கொடூர குண்டுவீச்சில் இஸ்ரேல் ஈடுபட்டு வருகிறது. குறிப்பாக மருத்துவமனைகளை சுற்றி தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. இதில் பலர் உயிரிழந்துள்ளதாக அல் ஜசீரா கூறியுள்ளது. வடக்கு காசாவில் இருந்து தெற்கு நோக்கி மக்கள் வெளியேறலாம் என இஸ்ரேல் அறிவித்த நிலையில் தொடர்ந்து தெற்கு காசாவில் வெளியேறியவர்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டன. திடீரென தகவல் தொடர்பு துண்டிக்கப்பட்டதில் சுமார் இருபத்தி மூன்று லட்சம் மக்கள் வெளி உலக தொடர்பு இன்றி அச்சமடைந்தனர். இதனிடையே ஆக்கிரமிப்பு மேற்கு கரையிலும் இஸ்ரேலின் அடக்குமுறைகள், கொடூர தாக்குதல்கள் நீடித்து வருகின்றன. Hebron, Qalqilya, Nablus, Jenin, Tubas மற்றும் ஆக்கிரமிப்பு கிழக்கு ஜெருசலம் ஆகிய பகுதிகளிலும் இஸ்ரேல் நிராயுதபாணிகளான பாலஸ்தீனியர்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. பிரபல பாலஸ்தீன் அரசியல் செயற்பாட்டாளர் அஹத் தமீமி மற்றும் பாலஸ்தீன் அத்தாரிட்டி அதிகாரிகள் உள்ளிட்ட ஐம்பது பேர் கைது செய்யப்பட்டனர். பாலஸ்தீன் அரசியல் செயற்பாட்டாளர் ரஃபட் அலையான் தொலைக்காட்சி ஒன்றிற்கு நேர்காணல் அளித்துக் கொண்டிருக்கும் போது கைது செய்யப்பட்டார்.